எல்லாருக்கும் வணக்கங்க. இது வேறு சீக்கிரமாக பேசணுங்க, இல்லைன்னா ஸ்டோரேஜ் இல்லைன்னு வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுதுங்க பேச பேச. ஓகேங்க, நான் வந்து அந்த நைட்டி விற்குமல்லங்க, அந்த பொண்ணுக்காக தான் பேச வந்திருக்கிறேங்க. இல்லை, அந்த பொண்ணு வந்து கேட்ட கேள்வி தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து அது கேட்ட முறை தப்புங்க. அது ரொம்ப அசிங்க அசிங்கமாக வார்த்தை பேசி, அது ஒரு நாளையில் ஒரு சின்ன வீடியோவாக போட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க, வேண்டாங்க, இது உங்களுக்கு ஏன் காசை போட்டு வீணாக்குறீங்க அப்படின்னு நம்ம மனசுக்கு பட்டதை நம்ம அவங்கக்கிட்ட சொல்லலாங்க. ஆனால் வந்து அவங்கள அசிங்கப்படுத்தி திட்டி அந்த மாதிரியெல்லாம் டெய்லி உட்காந்து பேசுனது தான் அந்த பொண்ணு செஞ்ச தப்பு. இப்போ நியாயமான கேள்வியோட தப்பாக போயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் என்னங்க? அந்த பொண்ணு பேசின வார்த்தைகள் தான். அதெல்லாம் தப்புன்னு உணரணும் அந்த பொண்ணு. உணர்ந்து இப்போது அந்த பொண்ணு குழந்தைக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டில் உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளாக தேவையா அப்படின்னு நான் கேட்குறேங்க. எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை? யாரோ எப்படியோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு என்னென்னு உன் கையில் அழகாக சேனல் இருக்குது, நிறையா பேர் உனக்கு பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. துணி விற்கிற இதுவும் கையில் இருக்குது, அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடலாம். பெங்களூர்லேருந்து எல்லாம் ட்ரெஸ்ஸு வருதுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ அந்த வீடியோவெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸையெல்லாம் காமிச்சு வீடியோ போட்டிருக்கலாம். அதையெல்லாம் போட்டிருந்தா கூட இப்போ தீபாவளி சமயம் ஒரு ரெண்டு பணம் சம்பாதிக்கிற வழி என்னமோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டு போட்டு இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை தாங்க. நம்மளுக்கு ஒன்று தப்புன்னு பட்டுச்சா நம்ம ஒரு தடவை கேட்டோமா சொன்னோமா அதோடு விட்டுறணுங்க. இது உட்காந்து உக்காந்து பேசி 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 தான் இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனை இழுத்து விட்டு வச்சுருக்குது. நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம கஷ்டம் என்ன, உப்புசமாக இருக்குதுங்க. ஃபேன் போட்டால் சவுண்டு வராது என்னமோன்னு போட்டு நான் ஆஃப் பண்ணி வச்சேன். இப்போ தான் குளிச்சேங்களா, சுடு தண்ணியில் ரொம்ப வேர்க்குது, டொடக்கு டொடக்குன்னு சவுண்டு கேட்குங்க ஃபேனு. அதனால தான் நான் அதை ஆஃப் பண்ணி வச்சேன். ரொம்ப வேர்க்குது, சுடு தண்ணியில் குளித்த முடி குப்புன்னு வேர்க்குதுங்க. மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேங்க. எங்கள் மியா வேறு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறா, பால் ஊற்றுவாங்களா குடிக்கலாமானுங்க. சரி, அதாங்க அந்த பொண்ணு வந்து இப்போது தீபாவளி சமயம் நல்லா துணியெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணியிருக்கலாம். பியூட்டி பார்லர் போய் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னு சொல்லிச்சு. எங்கள் ஊரில் பாருங்க, ஒருத்தவங்க வீட்லேயே தாங்க பியூட்டி பார்லர் வச்சுருக்குறாங்க. வச்சு வீட்லேயே வந்து புருவம் எடுப்பாங்க, ஃபேஷியல் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஒரு நகையெல்லாம், ஒரு அலங்கார நகையெல்லாம் ஒரு 4-5 செட்டு வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம கொண்டு போய் ஒரு அலங்காரம் பண்ணி விடலாம். இப்படி கையில் எல்லா வேலையிலும் வச்சுட்டு அதையெல்லாம் கூட எடுத்து வீடியோ போடுங்க, நல்லா இருக்குமே பார்க்குறதுக்கு.
அதை விட்டு போட்டு அதுக்கு துணியெல்லாம் நல்லா வியாபாரமாச்சு இல்லைங்க, நம்மளே பார்த்தோம். அதையெல்லாம் விட்டு போட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மூக்கை நுழைச்சி ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். அந்த ட்ரீட்மெண்ட்டை பாதியில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு உள்ளே போகிற மாதிரி இருந்ததுன்னா நாளைக்கு அந்த இவ்வளோ நாள் எடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வேஸ்ட்டாக தானே போகும். அதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஒரு பொண்ணாக இருந்துட்டு நம்ம குடும்ப வாழ்க்கையை நம்ம எப்படி சரி பண்ணி கொண்டாடலாம், அதை பற்றி தான் யோசிக்கணும். இப்படி தேவையில்லாதவங்களையெல்லாம் பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? அந்த பொண்ணுக்கு எத்தனையோ பேர் கமெண்ட்லேயே அட்வைஸ் போடுறாங்க, அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குதுங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க. எல்லோரும் வந்து குழந்தை இல்லைன்னு பேசுகிறாங்களா, அவங்க முன்னாடி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்குறோம், நல்லபடியாக குழந்தைய பெற்று காமிக்கணும். அப்படி உங்களை பேசுகிறாங்களா நீங்கள் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரி என்னை பேசிகிட்டே இருக்கிறாங்க, நான் பாட்டுக்கு கம்முன்னு அமைதியாக என் வேலையை பார்த்துட்ருக்குறேன் அப்படின்னு போய் சொல்லுங்கள். கூட கூட உட்காந்துட்டு வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால பேர் தான் கெட்டு போயிரு. இந்த சேனலுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த வருமானம் நின்று போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? யோசிக்கணுங்க. நான் வந்து யாருக்கு இதாக நான் சொல்லிங்க, என் மனசுக்கு பட்டதை நான் சொல்கிறேன். இது தப்பாக இருந்தால் சில பேர்த்துக்கு நான் பேசுகிறது தப்பா, எதுக்கு இப்படி நினைக்கிறவங்க நினைப்பாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் நான் சொல்கிறது தப்பு இல்லைன்னு தான் நினைப்பீங்க. எதுக்குங்க நம்ம குடும்ப சூழ்நிலை ரொம்ப சிரமத்தில் இருக்கும்போது நம்ம குடும்ப வாழ்க்கை, நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கணும், நம்மளுக்கு நல்லபடியாக ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், நம்ம ரெண்டு வாரம் வருமானம் வர்ற வழி என்னமோ அதைத்தாங்க நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல ஏதாவது மூக்கு நுழைச்சி இப்போ இவங்கள வச்சு இன்னொருத்தவங்க போய் பேசும்போது அந்த அவங்க வந்து தேவையில்லாமல் இந்த பொண்ணை சாக்காடு சொல்லி பேசும்போது இந்த பொண்ணுக்கு தானே கெட்ட பேராகும். எதாக இருந்தாலும் வந்து நம்ம ஒரு பேச்சு பேசும்போது அதை யோசித்து பேசணுங்க. இதனால் மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு யோசிக்கணுங்க. யோசிக்காமல் பேசக்கூடாது எதுவாக இருந்தாலுமே. பார்த்து கடைசிக்கு அவங்கக்கிட்டயாவது ஒரு மன்னிப்பு கேட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். நாளைக்கு உள்ளெல்லாம் போயிட்டால் வாழ்க்கையே வீணாக போயிடும். நான் பேசுனது தப்பு தான் சொல்லிட்டு கம்முன்னு அமைதியாக இருங்க. கெட்ட வார்த்தை பேசுனீங்கல்ல, அதுக்காக ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க அவங்கக்கிட்ட. அவங்க அதுக்கு மன்னிப்பு கொடுத்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். நான் பேசுகிறது வந்து யாருக்கும் சப்போர்ட்டாக நான் பேசலைங்க, என் மனசில் பட்டது. ஏன்னா வந்து அந்த அம்மா கார்காரமாக இருக்கும்போது எத்தனையோ பேர் ஃபோன்லையெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு பேசுனாங்க.
இன்றைக்கி அந்த அம்மா உள்ளே இருக்கும்போது யாருங்க அந்த அம்மாவை போய் பார்க்குறாங்க? யோசிச்சு பாருங்கள். நாளைக்கு இந்த பொண்ணுக்கு அந்த நிலமை வந்ததுன்னா யார் பார்ப்பாங்க? அவங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது, 2 நாய்க்குட்டி இருக்குது, இதெல்லாம் யார் பார்ப்பாங்க? அவங்க அப்பாவுக்கு இதெல்லாம் தாங்க முடியுமா? அதனால் ஒரு மன்னிப்பு கேட்கறனால தப்பு இல்லை. நம்ம வாழ்க்கைக்காக வந்து நான் உங்களை கெட்ட வார்த்தையெல்லாம் பேசியிருக்கக்கூடாதுன்னு ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடுங்க. அதை பார்த்து அவங்க விட்டுட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். யாரோ எப்படியோ போயிட்டு போகிறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அங்கே துணியெல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணுங்க, அதை வீடியோ போடுங்க. வீட்லேயே இப்போ ஒரு பியூட்டி பார்லர் மாதிரி நடத்துகிறேன் சேனல் மூலிமா சொன்னீங்கன்னா யாரும் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா வந்தால் ஏதோ புருவம் எடுக்கிறது இதெல்லாம் சின்ன சின்னது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எது தேவைப்படாது. புருவம் எடுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். ஒரு வாடகை அலங்கார நகையெல்லாம் இருந்தால் கூட வாடகைக்கு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணி 2 பணம் சம்பாரித்து ஒரு வீடு வாசல் வாங்குவோம், நல்லா இருப்போம்னு நினைங்க. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. அப்புறம் நான் பாருங்க, பேங்கில் வச்ச நகை கூட என்னால் திருப்ப முடியலைங்க. அப்படி உட்காந்துருக்கிற இவங்க என்னடானா நகையாக வாங்கி குமிக்கிறாங்க. எப்படி தாங்க வருமானம் வருது? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை இருந்தால் ஓடிடுவாங்கங்க. ரொம்ப முடியலைன்னா தான் ஞாயிற்றுக்கிழமையே வீட்டில் லீவ் போட்டிருப்பாங்க. வீட்டிலையே இருக்க மாட்டேங்கிறாங்க, வேலை வேலைன்னு ஓடுறாங்க. நானும் உக்காந்து நைட்டும் பகலும் தைக்கிறேன். ஆனால் எங்களால் ஒன்று வாங்க முடியலைங்க.